ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A to Z Chennai Real எஸ்டேட்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது மாங்காடு சிக்கராயபுரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷனு, எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு லுக்கில் இருக்குது பாருங்க. இது மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து உங்களுக்கு எஸ்எஸ்லேயே பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இதோட லேண்டோட ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா thousand fifty square feet of land ஏரியாவில் two thousand hundred square feet பில்டிங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு தான். த்ரீ பெட்ரூம் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore and thirty five lakhs. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷன் தாங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பைலே இருக்குது. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இப்போ கார் பார்க்கிங் தான் பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. நல்ல ஒரு அழகான எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டைல்ஸ் வந்து கார் பார்க்கிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. மேலே வந்து ஒரு எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணி ஒரு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு சூப்பரான எஃபெக்ட் தாங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது ஒரு சவுத் ஃபேசிங் கொண்ட வீடு தாங்க. மெயின் டோரு, மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு safety gate, main door first quality டீக்கில் உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து one crore and thirty five லேக்ஸுங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் வந்து எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக அழகாகவும் இருக்குது பாருங்க. இது என்ட்ரன்ஸ், இது சின்ன ஒரு லாபி மாதிரி வச்சுக்கலாம். இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட்லைட் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது எல்இடி இது ஃபால் சீலிங்கு. ரெண்டு ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே இந்த ஹால் இருக்குங்க. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஓப்பன் டைப்பில் ஒரு கிச்சனு. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமுல்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே இன்டீரியரோட சேர்த்து தான் உங்களுக்கு வந்து ஒன் க்ரோர் தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸுங்க. இப்போ வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இன்டீரியர் கலர்ஸ்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கலாங்க. இங்கே வந்து வாஷ் பேஷின் வச்சுருவாங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வந்துடும். இதில் இங்கே வந்து சோஃபா போட்டுக்கலாம். அங்கே வந்து ஒரு டைனிங் ஏரியா மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாக இருக்குங்க. இது வந்து கீழே இருக்க ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்கு டோரு நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்று பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேஷியஸாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே எல்இடி ஸ்பாட் லைட்டு எல்லாமே அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக அழகாக இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் டபிள்யூபிசி டோர் போட்டிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுக்கு ஒம்போதுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து வென்டிலேஷனோட இந்த இது இருக்குங்க. சீலிங் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவாங்க. இது வந்து காமன் பெட்ரூம், அட்டாச் டாய்லெட்டோடு இருக்கிறது இன்னும் சூப்பரான ஒரு இது தருதுங்க. ஸ்டெப்ஸ் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாகவே ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஸ்டெப்ஸ்லேருந்து கீழே இருந்து மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா, அது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம் வருங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் நல்ல ஒரு அழகான ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஸ்பாட் லைட்டோட எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. இது பெட்ரூமாக ஹாலான்ற லெவலில் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினா பதினேழுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனோட உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஒரு பன்னெண்டுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து பால்கனி ஏரியா நல்லா அழகாகவே ஸ்பேஷியஸாகவும் இருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான் நீங்களே பார்க்குறீங்க. பாருங்கள், பக்கத்துலேயே வந்து வீடுங்கள்லாம் இருக்குது. அந்த ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல ஒரு ப்ரீமியமான லொக்கேஷனில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இல்லை ஒரு பெரிய ஒரு பெட்ரூமுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு இது வந்து நீங்கள் வந்து பெட்டு போடலாம், டபுள் காட் பெட் போடலாம், அந்தளவுக்கு ஸ்பேஷியஸ் ஆனதுங்க. இது ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஷியஸாக ஆறுக்கு ஒரு ஒம்போதுன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட நல்ல சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவாங்க. எனக்கு இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே இந்த ஹா இந்த பெட்ரூம் ரொம்ப நல்லா அழகாகவே வந்து பிடிச்சிருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷினுக்கு இங்கே ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் மேலே லேட்டஸ்ட் டிசைனில் எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இல்லை ஒரு அட்டாச் டாய்லெட்டு உங்களுக்கு வந்து டபிள்யூபிசி டோர் போட்டிருக்காங்க. இதுலேயும் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு ஆறுக்கு பத்துன்ற சைஸில் உங்களுக்கு வந்து நல்லா அழகான ஒரு ரெஸ்ட் ரூம் தான். பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க. இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னாங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்க லைக் பண்ணுங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா ஜி, பாய்.